வணக்கம். I am Doctor Subramanian Gandhi, G K N M Hospital, Integrated Outpatient Centre, Coimbatore. உங்களுக்கெல்லாம் ஒரு ஆரோக்கியமான, எப்போதும் ஆரோக்கியமாக, சுறுசுறுப்பாக, உடம்புல எந்த பிரச்சனை வந்தாலும் சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான கையுக்குள் ஆரோக்கியம், கை விரலுக்குள் ஆரோக்கியம். சரி, இதுக்கு என்ன பாரு, கை விரலுக்குள்ளே இவ்வளோ விஷயம் இருக்குது அப்படின்னா, யோகிக் மெத்தடில் வித் பிரீத்திங் எக்ஸசைஸோட லங்ஸ் எக்ஸ்பேன்ஷன் நடக்குது, உடம்பு சர்க்குலேஷன் நடக்குது, உடம்புல உயிரோட்டம் அதிகமாகுது, பிராணசக்தி அதிகமாக இருக்குது, டைஜஸ்ட் சிஸ்டம் ரெடி ஆகுது, கான்ஸ்டிபேஷன் ரிமூவ் ஆகுது, புரியுதுங்களா? உடம்புல வெப்பம் upper body, middle body, lower body ready ஆகுது. இந்த அஞ்சு விரலுக்குள்ளே தான். இந்த அஞ்சு விரலுக்குள்ள ஏகப்பட்ட ரெண்டாயிரம் வகையான முத்திரைகள் இருக்குது. கரெக்டாக ஒரு முத்திரை பண்ணால் உடம்பு சரியாகுது. இந்த ஐந்துக்குள்ள கீழே உள்ளங்கையில் ரேகை பார்க்குறாங்க. கரெக்டாக அக்குபஞ்சர் சுஜோக் மெத்தடுங்கிறாங்க. பலதரப்பட்ட ட்ரெடிஷ்னல் மெத்தட்ஸ், பாரம்பரிய மெத்தட் இந்த ஐந்து விரலுக்கும் இந்த உள்ளங்கை வரைக்கும் ஒரு எக்ஸசைஸ் கொடுக்குறாங்க. கொடுக்கும் பொழுது உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறது. நம்ம நவீன காலத்தில் பயங்கர ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது, டிப்ரெஷன் இருக்குது, பல பிரச்சனைகள் இருக்குது உடம்புக்குள்ளே. அதை டெய்லி நாம் இந்த மாதிரி பிரீத்திங் எக்ஸசைஸோட ஒரு மூமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது நீங்கள் வித்தின் வீக்கே பாருங்கள், உங்களுடைய ஒரு மாற்றம் தெரியும். சரியா? பண்ண ஆரம்பிக்கலாமா? ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ். இப்போ நான் இப்படி காமிச்சு உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை நீங்கள் இப்படியும் வச்சு சேரில் உட்காந்து ரிலாக்ஸ்டாக பண்ணலாம், இப்படியும் பண்ணலாம். சரிங்களா? அதுக்காக கீழே ஒரு கீழே ஹோல்டராட்டை வச்சுட்டு நான் சேர் இப்படி ஹோல்டாகிறதுனால ஈஸியாக இருக்கனால வீடியோக்காக பண்ணி காமிக்கிறேன். ரிலாக்ஸ்டாக உங்களுடைய தொட மேலே வச்சுட்டு அழகாக பண்ணலாம். சரிங்களா? எப்படி பண்ணலாங்கிற ஃபஸ்ட் ப்ரீத்திங் எப்படின்னா, first breathing exercise, breathe in பண்ணிக்கிறேன், ஒரு அஞ்சு செகண்ட் ஹோல்டு பண்ணிக்கிறேன். நான் நல்லா இருக்கேன், நான் இதுக்கு பேர் நான் ஆரோக்கியமாக இருக்கேன். பிரீத் அவுட், நான் ஆரோக்கியமாக தான் இருக்கிறேன். பிரீத் இன், ஹோல்டு, நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் அப்படின்னு மூணு தடவை நினச்சிட்டு அதுக்கு பேரே அஞ்சு செகண்ட் ஆயிரும் மூணு தடவை நினச்சாலே. பிரீத் அவுட், நான் ஆரோக்கியமாக தான் இருக்கிறேன். ஆரோக்கியத்தை பற்றிய முழுமையான வெல்னஸ் எக்ஸசைஸ் இது. சரிங்களா? ஃபிங்கர்லேயே பண்ணுறது. ஓகே, இதை ஒரு அஞ்சு தடவை பண்ணணும். கடவாயை கட்டிக்கணும், நல்லா மூச்சு பண்ணணும், மூச்சு இழுத்து ஹோல்டு பண்ணணும், ஜஸ்ட்டில் அப்டமன்லேயும் ஹோல்டு பண்ணலாம். அடுத்த எக்ஸசைஸ் பாருங்கள். இப்படி வச்சுக்கிறேன் பாருங்கள், ஒவ்வொரு ஃபிங்கராக வரேன் பாருங்கள். பெருவிரலை கொண்டு போய் கீழே வைக்கணும், இந்த ரேகை கீழே. அடுத்த அங்குலாஸ்தி இந்த ரேகை மேலே வைக்கிறேன். பிரீத் ஹோல்டு பண்ணியிருக்கேன், பிரீத் அவுட் பண்ணேன், அடுத்துல போய் பிடிக்கிறேன் மூணாவது. ஆனால் நினைக்கிற பூரா நான் ஆரோக்கியமாக இருக்கேன்னு நினச்சிக்கோ. ஓகே, பிரீத் அவுட். அடுத்து நுனியில் ஒவ்வொரு இதுக்கும் நாலு பண்ணலாம். பாருங்க, இங்கே இப்படி ஹோல்டுலாம் நான் ஆரோக்கியமாக இருக்கேன், நான் ஆரோக்கியமாக இருக்கேன், நான் ஆரோக்கியமாக இருக்கேன் மூணு தான் நினைக்கிறேன். ஆரோக்கியமாக தான் இருக்கேன், நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன். சொல்லிட்டு பண்ணுறதில்ல, நினச்சிட்டு பண்ணணும். பிரீத் ஹோல்டு. ஒரு தியானமாட்டம் பண்ணிகிட்டே இருக்கணும். பண்ணியாச்சா? இப்போ பாருங்கள் எவ்வளோ பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு ரேகைக்கும் ஒரு விரலில் நாலு, ஒரு விரலில் கீழே மேலே மேலே நுனி. அப்போ என்ன நாலு விரலில் பண்ணியிருக்கேன். அடுத்து என்ன பண்ணுறேன், பிடிச்சிக்கிறேன். அதுக்கு பேர் சரியா? இது பேர் ஆதி முத்ரா. லங்ஸ் எக்ஸ்பான்ஷன், உடம்புக்குள்ள அவ்வளவு எனர்ஜி கிடைக்கும், குரட்டையெல்லாம் போயிடும், அப்டமனில் ஒரு எனர்ஜி கிடைக்கும். இது ஒரு அஞ்சு தடவை. ஆனால் எல்லாமே அஞ்சு செகண்ட் ஹோல்டு. அதில் என்ன வேணால் நினைக்கலாம், உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அதை நினைச்சு நடந்ததாக நினச்சிக்கலாம். ஓகே, விட்டுங்க, ரிலாக்ஸ். நல்லா தேய்க்கிறேன். தேய்ச்சி ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு மறுக்கா கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்துட்டு அடுத்து என்ன பண்ணுறேன், இங்கே பாருங்கள். இது பேர் Agni Mudra. Left brain right பிரெயினை balance பண்ணும். இதே என்ன பண்ணுறேன், ப்ரீத் இன் பண்ணி விடுறேன். இதையே ப்ரீத் அவுட் பண்ணி பண்ணலாம். ப்ரீத் அவுட், ப்ரீத் இன். ரிலாக்ஸாக எப்படியும் பண்ணலாம். ஆனால் எல்லாமே ஒரு மூமெண்ட்டாக பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஹோல்டு. நான் நன்றாக இருக்கிறேன், நான் நன்றாக இருக்கிறேன், நான் நன்றாக இருக்கிறேன், நன்றாகத்தான் இருக்கிறேன், நான் நன்றாக இருக்கிறேன், நான் நன்றாக இருக்கிறேன், நான் நன்றாக இருக்கிறேன், நன்றாகத்தான் இருக்கிறேன். புரியுதுங்களா? எப்படி பண்ணுறது? அப்போ இது ஒரு எக்ஸசைஸ். அடுத்து என்ன பண்ணுறேன், மசாஜ் பண்ணிக்கிறேன். சரியா? அப்புறம் என்ன பண்ணுறேன், இதை பிடிச்சி விட்றேன். எப்படி?
Breathe in, hold. நான் நன்றாக இருக்கிறேன், ஆரோக்கியமாக இருக்கிறேன், நன்றாக ஆரோக்கியமாகத்தான் இருக்கிறேன். ஒரு அஞ்சு தடவை. என்ன இது இது மூணு தடவை பண்ண எக்ஸ்ட்ரா. அதே மாதிரி இந்த பக்கம் பிடிக்கணும். இதே மாதிரி அஞ்சு தடவை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். அடுத்து பாருங்க, கணேஷ் முத்ரா. இறுக்கி பிடிச்சி இழுக்கணும். பிரீத் அவுட். பிரீத் பண்ணி லூஸாக விட்டுறேன், லூஸாக. சரியா? இழுத்து பிடிக்கிறோம். ஷோல்டர் நல்லா இதாகும். One two three four five. Breathe in பண்ணி ஹோல்டு பண்ணிக்கிறேன். பிரீத் அவுட் பண்ணி இழுக்காமல் இருக்கேன். One two three four five. இதில் நீங்கள் நான் உங்களுக்கு ஷோல்டர் நல்லா இருக்குது, கைவிரல் நல்லா இருக்குன்னு நினைக்கலாம். இது ஒரு அஞ்சு தடவை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். அடுத்து பாருங்கள். ஓகே, பாருங்க, திருப்புறேன், இப்படி முறுக்கிறேன், புரியுதா? முறுக்கி நிறுத்துறேன், ரிலாக்ஸ் பண்ணுறேன், ரிலாக்ஸ்ட். அடுத்த எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன் பாருங்க. ஒவ்வொன்றையும் பா பார்க்கணும். மூச்சை இழுத்து ஹோல்டு பண்ணுறேன், மூச்சை விட்றேன், இழுக்கலை. எல்லாமே அஞ்சு பத்து. அடுத்து பாருங்க, ஒரு பயிற்சியாக ஃபாஸ்ட்டாக பண்ணிக்கிறேன். ஓகே, அடுத்து என்ன பண்ணுறேன் பாருங்கள், ஒவ்வொரு இதுக்கும் பண்ணுறேன். எப்படி தேய்ச்சி விட்றேன் பாருங்கள். இப்படி இல்லை, ஒரு சைடு தேய்க்கிறேன், இந்த சைடு தேய்க்கிறேன், புரியுதுங்களா? இது பிரீத்லேயே பண்ணணும், எல்லாமே பிரீத். அடுத்து வரல் எல்லாமே மூமெண்ட்டில் கொஞ்சம் நேரம் வச்சுட்டு பிரீத் அவுட் பண்ணலாம். மசாஜ் பண்ணிட்டு பிரீத் இன். மசாஜ் பண்ணுறேன், ஆனால் ஹோல்டு பண்ணியிருக்கேன். மசாஜ் பண்ணுறேன். ஓகே, அடுத்து எல்லாம் அஞ்சு தடவை பிரீத் அவுட்.
ப்ரீத் நான் எந்த எக்ஸசைஸும் breathe in hold, breathe out, breathe in hold, breathe out. அதில் எக்ஸசைஸும் பண்ணலாம். மசாஜ், ப்ரீத் அவுட். மூணு தடவை அஞ்சு தடவை பண்ணணும். Okay, relaxed. அடுத்து என்ன பண்ணுறேன்? ஆனால் ஹோல்டு பண்ணியிருக்கேன். Breathe out, relaxed. அடுத்து என்ன பண்ணுறேன்? இங்க பாருங்க, அடுத்த விரல், அடுத்த விரல், அடுத்த விரல், அடுத்த விரல். இதே மாதிரி இந்த பக்கம் அடுத்த விரல், அடுத்த விரல். இங்கிருந்தே வரலாம், நேராக வரேன். புரியுதுங்களா? ஓகே, அதே மாதிரி நேராக வரேன். புரியுதா? நேராக பண்ணுறதே ப்ரீத் இன் ப்ரீத் அவுட்டோட பண்ணுறேன். அப்புறம் இப்படி கிளாப், ப்ரீத் இன் பண்ணுறேன், ப்ரீத் அவுட். அடுத்து பாருங்க, ரிலாக்ஸ் பண்ணிட்டு என்ன பண்ணுறேன்? ப்ரீத் இன் ஹோல்ட், அஞ்சு ப்ரீத். என்ன மறுக்கா பாருங்க, இதான் மணிபந்த வர்மம். ஹார்ட் எனர்ஜி, லங்ஸ் எனர்ஜி எல்லாம் இங்கே தான். ஜஸ்ட் ஓப்பனர் புள்ளி இங்கே தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறேன்? மூச்சு இழுத்துட்டு என்ன பண்ணுறேன்? இல்லை நான் மூச்சு இழுத்துட்டு ஹோல்டு பண்ணிவிட்டு நாலு தடவை தேய்ச்சிட்டு ரிலாக்ஸ்ட். இப்போ டேப் பண்ணுறேன், ரிலாக்ஸ்ட். எவ்வளோ பயிற்சி வருது பாருங்கள். சரியா? அடுத்து இந்த இடத்துல எங்கேயும் வலிக்கக்கூடாது. என்ன பண்ணுறேன்? புரியுதா? எந்த இடம்னு இந்த இடம். அப்போ என்ன பண்ணுறேன்?
பிடிச்சிக்கிறேன். ப்ரீத் இன் பண்ணி பிடிச்சிக்கிறேன். ஹோல்டு, மசாஜ் பண்ணுறேன். ப்ரீத் ஹோல்ட், மசாஜ். அடுத்த பாயிண்ட், இந்த இடத்துல வலிக்காமல் இருக்குது, தேய்ச்சி விட்டுக்கிறேன். எல்லாத்தையும் மசாஜ் பண்ண எப்படி சரிங்களா? எப்படி பண்ணுறேன் பாருங்க. ஆனால் ஹோல்டு பண்ணியிருக்கேன் மூச்சை, அப்புறம் போய்ட்டுறேன். ஒரு எக்ஸசைஸை ஹோல்டோட ப்ரீத் இன் ஹோல்டு பண்ண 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 அறுபது ப்ரீத்துக்கு மேலே போயிடும். எனர்ஜி அவ்வளோ கிடைக்கும். சரிங்களா? பாருங்க எப்படி பண்ணுறேன். புரியுதா? அடுத்து இந்த இதில் இதெல்லாம் ஷோல்டருக்கு எனர்ஜி போகும். இது வந்து மூலம் பிரச்சனை உள்ளவங்க இங்கே வலிக்கும். மூல பிரச்சனை, அப்டமன் பிரச்சனை, கீழே ஸ்பைனலோட எண்டில் பிரச்சனை இருந்தால் இங்கே வலிக்கும். ப்ரீத் இன் மசாஜ், வலி இருந்தால் எடுத்துருவோம். ப்ரீத் அவுட். அடுத்து இங்கே சொன்னேன். ஓகே, இதே மாதிரி இந்த கையிலையும். சரியா? அதே மாதிரியும் பாருங்கள், நுனி சைனஸ் பாயிண்ட் பிடிச்சிக்கணும். இப்படி அஞ்சு தடவை கூட பண்ணலாம். சைனஸ் இருக்கவங்க ஜாஸ்தி பண்ணலாம். இப்படி ப்ரெஸ் பண்ணுறேன் சார், இப்படி நேராக ப்ரெஸ் பண்ணுறேன், அப்புறம் இப்படி ப்ரெஸ் பண்ணுறேன். புரியுதா? பிடிச்சிக்கிறேன். வலி வந்தாலும் விட்டுறேன். Breathe out. தலைவலியெல்லாம் ஓடியே போயிடும். தலைக்கு அவ்வளோ எனர்ஜி கொடுக்கும், பிரெயினுக்கு அவ்வளோ ஸ்டிமுலேட் அது. இது வந்து எமர்ஜென்சி பாயிண்ட், பெருங்குடலோட எனர்ஜி. பெருங்குடல் இங்கே அமுத்திட்டே இருந்தால் மலச்சிக்கல் இருந்தால் போயிடும். இப்படி அடுத்த நுனி சைனஸ் யாருக்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் பண்ணணும். பிரெயின் யாரெல்லாம் தலைவலி வலிக்குதோ அதை பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு அறுபது பிரீத் வரைக்கும் இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது சைனஸும் பிரச்சனை வராது, ஜஸ்ட் ஓப்பன் ஆயிரும். ஒரு இதுக்கு ரெண்டு இப்படி ப்ரெஸ் பண்ணுறேன், இப்படி ப்ரெஸ் பண்ணுறேன். புரியுதா? நேராக ப்ரெஸ் பண்ணுறேன், சைடில் ப்ரெஸ் பண்ணுறேன். புரியுதுங்களா? சைடு இப்படி. ஓகே, அப்போ இதே மாதிரி எல்லா விரலுக்கும் பண்ணணும். சரிங்களா? எல்லாமே கைக்குள்ளே தான் பண்ணுறேன். புரியுதுங்களா? அப்புறம் பாருங்க இந்த இது பிரீத் அவுட். நரம்பு இங்கே வரைக்கும் வலிக்கிற அளவுக்கு பண்ணணும். பிரீத் அவுட். வலி வந்தாலும் நிறுத்திடணும். மூணு நாலு தடவை பண்ணிட்டு நிறுத்திடணும். புரியுதுங்களா? இது லிஃபிங்கர். ஓகே, ரிலாக்ஸ். ஓகே, எடுத்து பாருங்க, இங்கே பாருங்க.
எல்லாம் ப்ரீத்தின் ஹோல்டில் பண்ணுறேன் எக்ஸசைஸ். அடுத்து பாருங்கள், தலைவலி போயிடும், உடம்பு வலி போயிடும். ப்ரீத்திங் பண்ண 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 லங்ஸ் எக்ஸ்பான்ஷன் நடந்துக்கிட்டே இருக்கும். ப்ரீத்திங் எக்ஸசைஸ் இதுக்குன்னே தனியாக பண்ணணும் அவசியமே கிடையாது. உடம்பு சர்க்குலேஷன், ஹார்ட்டுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள், ஸ்ட்ரெஸ் போயிடும், மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும், த்ரோட் நல்லாயிருக்கும், வயிறு நல்லா பசிக்கும். அறுபது நூறு ப்ரீத்திங் மேலே பண்ணியிருப்பீங்க. சரிங்களா? அடுத்து பாருங்கள், இறக்கி பிடிச்சிக்கிறீங்க. இது முஷ்டி முத்ரா. நல்லா டைஜஷன் கிடைக்கும். பிடிச்சிக்கணும், ஒரு நிமிஷமாக பிடிச்சி இங்கே சர்க்குலேஷன் நடக்கும் இந்தக்குள்ளே. பிரீத்திங் எல்லாத்துலேயும் ஹோல்டு பண்ணும்போது நான் நல்லா இருக்கேன், எனக்கு நல்லா இருக்குது, இந்த நாள் நல்லா இருக்குது, ஹெல்த்தியாக இருக்கேன் அப்படின்னு நினைக்கணும். நல்லா தான் இருக்கேன்னு நினைக்கணும். பாருங்க சர்க்குலேஷன். ஓகே, மறுக்க தேய்ச்சி விட்டுருவோம். எவ்வளோ கூட தேய்க்கிறோமோ அவ்வளோ போகலாம். அடுத்து டேப், இந்த விரல். அடுத்து இங்கே பேக் சைடு என்ன பண்ணுவோம், முதுகு எல்லாமே சரி. உடம்பே இங்கே தாங்க இருக்குது. இங்கே பாருங்க, ரெண்டு கால், ரெண்டு கை, தலை எல்லாமே வந்துச்சா? உடம்பே இங்கே இருக்கா? கரெக்டு தானே? ரெண்டு கால், ரெண்டு கை, தலை, அப்படியே லங்ஸ் எல்லாம் வந்துச்சா? பேக் சைடு ஆஃப் பாடி, கிட்னியோட இடங்கள். ஓகே, அப்போ இதுக்குள்ளே தானே எல்லாம் இருக்குது. முத்திரை தானே பண்ணுறோம். ஆயில் போட்டு பண்ணலாம், கிளாப் பண்ணலாம். ஒரு நூறு தடவை கிளாப் பண்ணால் கூட டயபிட்டிஸ் வந்து கண் மங்கலாக இருக்கும்போது ரெடி ஆகிடும். சரிங்களா? சரிங்களா? எப்படி மசாஜ் பண்ணுறாங்க. ஓகே ஓகே, அடுத்து பாருங்கள், கண்ணுக்கு மட்டும் எக்ஸசைஸ். இந்த ரெண்டையும் கடைசி ரெண்டு விரலையும் மடக்கி இப்படி கண் பவர் யாருக்கெல்லாம் லோவாக விஷன் இருக்கோ வலிக்கிற அளவுக்கு பண்ணிகிட்டே இருக்கும். ரிலாக்ஸ். இப்படி ஒவ்வொரு தடவையும் பண்ணிவிட்டு கடைசியாக என்ன பண்ணிக்கணும், இப்படி சமமாக இருந்துட்டு breathe in, hold, breathe out. அஞ்சு செகண்ட் ஹோல்டு. இப்படி ஒரு முப்பது பயிற்சி பண்ணி நிறுத்திடணும். ரிலாக்ஸ்ட். அவ்வளோதாங்க. இதுக்குள்ளே பண்ணிங்கன்னா உடம்பு தலையிலேருந்து உச்சி பாதம் வரைக்கும் வேலை செய்யும். எனர்ஜெட்டிக்கலாக தொடர்ந்து பண்ணி பாருங்கள். எப்போல்லாம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குமோ பண்ணிவிட்டு வேலை செய்ய பாருங்கள், நல்லா ப்ரொடக்டிவிட்டி கொடுக்கலாம். நன்றி.